Vivasayam செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விவசாயம் சேனலில் எதை பற்றி பார்க்கலாம்னா கத்திரி வளர்ப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது என்ன ரகம்னா துருவாவரி. இது ஏற்கனவே 2-3 வீடியோவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஐ பட்டன் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இது எப்படி வளர்க்குறது என்னென்னு பார்க்கலாம். இதில் வந்து இந்த ரகத்தில் பார்த்திங்கன்னா துருவா ஒன்று இருக்குது, லலிதான்னு இருக்குது. துருவாவரியும் இருக்குது, லலிதாவும் இருக்குது. ஏன்னா ஒரு சில ஏரியாவில் வந்து எடுப்பாங்க லலிதா தான். இப்போ பெரம்பலூரில் வந்து முன்ன துருவாவரி எடுத்துருந்தாங்க, இப்போ லலிதா தான் அதிகமாக விரும்பி எடுக்கிறாங்க. அதே போல் வந்து சேலம், திருச்சி, இது சேலம், பெரம்பலூர் இந்தமாரி ஏரியாலலாம் வந்து கும்பகோணம் இதெல்லாம் வந்து துருவாவரி தான் அதிகமாக எடுப்பாங்க. அதுபோல் நம்ம எந்தெந்த ரகம் கேட்குறாங்களோ அந்த ரகத்தை நம்ம கொடுப்போம். ஏன்னா நம்மள்ட்ட இருக்க எல்லா ரகமும் நான் உங்களுக்கு பேக்கில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன், சரிங்களா? இப்போ பார்ப்போம் எப்படி வளர்க்குறது எப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது பார் எதுவும் போடலை, எதுவும் ஏன்னா பாருனா ராமபாத்தி மாரி போடுவாங்க, அதெல்லாம் போடலை. ப்ளைனாக தான் நிலத்தை ஓட்டி ரொட்டேட்டை விட்டுட்டு தொழு உரம் போட்ட ஸ்டார்டிங்கில் எப்பவுமே தொழு உரம் போட்டு ப்ளைனாக நிலத்தை விட்டு அப்படி பார் போட்டு அப்படி நட்டாச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே உள்ள செடி தான். ஒரு 45 நாள் காய் இன்னுமே ஈல்டு கொடுக்க போகிற செடி தான். பார்க்க வந்து ஈல்டு கம்மியாக இருக்குன்னா வந்து இந்த டைமில் வந்து நட்டுருந்தாங்க. ஒரு டைமில் நடக்குள்ள இப்போ அந்த டைமில் வந்து ஒன்றும் பராமரிப்பு கம்மியாக இருந்தனால அப்படி பண்ணியிருக்காங்க. இப்போ செடி நல்லா ஹைட்டாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது, ஈல்டு கொடுத்துட்டு இருக்குது. இது அப்போ எடுக்கக்குள்ளே இந்த ஸ்டேஜில் இருந்தது. உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து ஃபுட்டேஜ் வைக்கணும் அப்படிங்கிறது தான் காட்டுறீங்க, சரிங்களா? இது உரம் என்ன கொடுக்கலன்னா 20 20 பேக்டம் பேக்ஸ் கொடுங்க. அப்புறம் மேலே ஏதாவது நோவு நொடி வந்தால் பக்கத்தில் உள்ள அக்ரி சண்டை கொண்டு கொடுங்க. நம்மள்ட்ட என்ன இருக்குன்னு பார்க்கலாம். துருவாவரி, லலிதா, லலிதா கத்திரி, பரூல் கத்திரி, சிம்ரன் கத்திரி, உஜாலா கத்திரி, அடுத்து வந்து சில்லிங்கொடின்னு ஒன்று இருக்குது, க்ரீன் லாங் இருக்குது. அப்புறம் அதை விட்டால் ரங்கா சில்லி கிடைக்கும், ரங்கா குண்டு மிளகா, bangaram, சியரா நன்னி அது மாதிரி கிடைக்கும். தக்காளியில் சிவம் சாகோ கிடைக்கும், கொய்யா செடி கிடைக்கும், கோழிக்கொண்டை செடி, காலிஃப்ளவரு, முட்டைக்கோஸு, மஞ்சள், அதை விட்டால் சூப்பர் நேப்பியர், இது எல்லாமே நம்மள்ட்ட இப்போ பார்த்துருப்பீங்க. இதில் என்னென்ன ரகம் இருக்குன்னு உங்கள்கிட்ட காட்டிட்டேன். பார்க்கலாம், இப்போ வீடியோ பற்றி சொல்லலாம், சரிங்களா? 20க்கு 20 பேக்டாம் பாக்ஸ் வைங்க. அதுபோல் தண்ணி வந்து ஒரு 4 நாளைக்கு ஒரு வாட்டி ரொம்ப காய்ச்சல் இல்லாமல் காட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செடி ரொம்ப ஹைட்டாக இருக்குது. ஆனால் பட் அவங்க வந்து ரொம்ப வந்து எதுவுமே வந்து கேர் கிடைக்கலன்னு வச்சுக்கலாம். அந்த டைமில் வந்து அவங்களுக்கு ரேட்டு வந்து ஒரு 25 ரூபா 30 ரூபா ரேட்டு போச்சான். அதனால் கேர் பண்ணல. அதனால் செடியில் வந்து பக்கத்துலலாம் பில்லுகள் நிறையா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வீடியோவிலே காட்டினா தெரிஞ்சிருக்கும். பக்கத்தில் பில்லுகள் நிறையா இருக்குது. நான் சரியாக பராமரிக்கலை. சரியாக பராமரிச்சிருந்தால் இன்னும் நல்லா ஈல்டு இருக்கலாம். இப்போ சரியாக பராமரிக்காதப்பயே இப்போ கொத்து கொத்தாக காய் காய்க்குது. இன்னும் நல்லா பராமரிச்சிருந்தால் இன்னும் நல்லா. மருந்து செலவும் இவங்க கம்மியாக தான் பண்ணியிருந்தாங்க. எதுவும் மருந்து இயற்கையாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு பஞ்சகாவியா ஜீவ மருந்து இந்த மாரி தான் பண்ணி அடிச்சிட்டு இருந்தாங்க. அதனால் உரம் மட்டும் அடி உரமாக 20 20 பேக்டம் பாக்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. மேலே மட்டும் ஃப்ரீ எதுவும் பண்ணலை. ஆனால் காய் வந்து இப்போ இதுக்கே இந்த நல்ல ஈல்டு கொடுத்துருக்குன்னு வச்சிங்களேன். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் செடியில் எப்படி காய் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குன்னு, சரிங்களா? உங்களுக்கு இதில் மேலே ஏதாவது டவுட் இருந்தாலும் கொஞ்சம் சொல்லுங்கள். நான் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் இதில் என்ன வீடியோவில் இன்னொரு ரிக்வஸ்ட் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றது என்னென்னா, எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்கள்கிட்ட பகிர்றேன். இன்னும் விவசாயி சொல்கிறது தான் உங்கள்கிட்ட பகிர முடியும். இதில் ஒரு சில பேர் சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு கதையாக சொல்லிக்கிட்டு போகிறீங்க, இது கிளைமேக்ஸ் கதை மாரி அப்படி இப்படிலாம் சொல்லி கமெண்டில் நிறைய பேட் வாய்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் பேட் வாய்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நான் வீடியோ நிப்பாட்ட போகிறது கிடையாது. இல்லை பேட் வாய்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து வீடியோ போடாமல் இருக்க போகிறது கிடையாது. என்னால் இன்னொரு 10 பேர் உங்களுக்கு யூஸ் இல்லையா, ஒரு 10 பேர் நன்மை அடைஞ்சு பண்ணுறவங்க இருக்காங்க, பயிர் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்க எனக்கு பயிர் பண்ணி அவங்க லாபம் எடுத்தால் மட்டும் போதும், சரிங்களா?
உங்களுக்கு அதே போல் வந்து எந்தெந்த மார்க்கெட்டுக்கு காய் எந்தெந்த மார்க்கெட்டுக்கு வேணும். இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து சேலம், பெரம்பலூர், இந்த துருவரி எங்கெங்கே இருக்கிறாங்கன்னா சேலம், பெரம்பலூர், கும்பகோணம், ஜெயங்கொண்டம் இந்தமாரி லைனில் வந்து இந்த காயெல்லாம் ஓடும். அதே போல் சென்னைக்குனா உஜாலா தான் மேக்ஸிமம் எடுப்பாங்க. நம்மள்ட்ட எல்லா ரகமும் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன ரகம் வேணும் அப்படிங்கிறத மேலே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட் இருக்குது, இல்லைங்க எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறவங்க எனக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் பண்ணி உங்களுக்கு என்ன இருக்கோ, இல்லை ஒரு நோவு நொடி வருது செடிக்கு ஒரு மருந்து எந்த டைமில் அடிக்கணும், எந்த டைமில் பண்ணணும் அப்படின்னாலும் மேலே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ டவுட் இருந்தாலும் க்ளியர் பண்ணிங்க. செடி வேணுனாலும் வாங்கிக்கலாம், சரிங்களா? மேலே ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி வாங்கிக்கிங்க. இன்னும் உங்களுக்கு வந்து வேறு என்னென்ன ரகம் வேணும், கத்திரி இருக்குது, தக்காளி, காய், அதான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிட்டேன், சரிங்களா? உங்களுக்கு செண்டுமல்லிலேருந்து எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் மேலே கொடுக்குற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லை டவுட் இருக்குது, எனக்கு இந்த பயிரில் டவுட் இருக்குங்க, இந்த நம்ம கத்திரி சம்மந்தப்பட்டதில் மட்டும் கிடையாது, நெல் பயிர்லேருந்து உங்களுக்கு என்ன பயிரில் டவுட் இருந்தாலும் மேலே இருக்கிற நான் கான்டாக்ட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக என்னால் முடிஞ்ச உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடிஞ்ச வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ணி சொல்கிறேன். இல்லை இந்த மருந்து வாங்கி அடிங்க அப்படிங்கிறது சொல்கிறேன், அதை செய்யுங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.